சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 60 நாட்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கிறோம். வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் 2025 31ஆம் தேதிக்குள்ள என்ன நடக்கும் வாழ்க்கையில? நண்பர்களே, சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயமே ஒரு 2-3 விஷயம் தான். அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். முதல்ல என்ன நல்ல விஷயங்கிறத பேசுவோம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 12ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த குரு யாருன்னா 5 கூடியவர் மற்றும் 8 கூடியவர். 8 கூடியவர் 12இல் உச்சம் பெறும் பொழுது விபரீத ராஜயோகத்தை பெறுகிறார். விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் பெற்ற இந்த குரு பகவான் என்ன பலன்களை எல்லாம் தருகிறார் அப்படின்னு பார்க்கணும். 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் சூரியனோடு சுக்கிரனோடு. அதை குரு பகவான் பார்த்துறார். அப்ப என்ன ஆகும்னா, சூரியன் சுக்கிரன் எல்லாத்தோட சேர்ந்த அந்த குரு பகவான் இந்த 4ஆம் இடத்தை பார்க்கும் போது ஒரே ஷாட்ல, ஒரு ஸ்ட்ரைக்கர் தான், ஒரே ஸ்ட்ரைக்கர்ல 2-3 காயின் வந்து இதாகுது, பாக்கெட் ஆகுது. இந்த மாதிரி செவ்வாய் ஒரு பக்கம், சூரியன் ஒரு பக்கம், சுக்கிரன் ஒரு பக்கம். சூரியன் யார்? உங்க ராசி அதிபதி. இந்த அக்டோபர் மாதம் ஃபுல்லாக வந்து செப்டம்பர் மாதம் ஃபுல்லாக கேட்டு சிம்மராசிக்காரங்களை கேட்டால் தெரியும் என்னன்னே தெரியல சார், இனம் புரியாத டிப்ரெஷன், ஒரே டிப்ரெஷன். அப்போ 3 10 கூடிய சுக்கிர பகவானை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழிலில் பெரிய ஆளாகிறீங்க. சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயமே என்ன அப்படின்னா, இதெல்லாம் எதுவும் கிடையாது, நல்ல விஷயம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 60 நாட்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கிறோம். வகையில சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் 2025 31ஆம் தேதிக்குள்ள என்ன நடக்கும் வாழ்க்கையில? நண்பர்களே, சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயமே ஒரு 2-3 விஷயம் தான். அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். முதல்ல என்ன நல்ல விஷயங்கிறத பேசுவோம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 12ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த குரு யாருன்னா 5 கூடியவர் மற்றும் 8 கூடியவர். 8 கூடியவர் 12இல் உச்சம் பெறும் பொழுது விபரீத ராஜயோகத்தை பெறுகிறார். விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் பெற்ற இந்த குரு பகவான் என்ன பலன்களை எல்லாம் தருகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அதாவது வாழ்க்கையில யோகாதிபதி யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? யோகாதிபதி யோகத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார்.
வீடு வேணுமா, வண்டி வேணுமா, வாசல் வேணுமா, கார் வேணுமா, எது வேணும்னாலும் அந்த யோகாதிபதி தருகிறார். யோகாதிபதி தருகின்ற பலன்கள் இந்த 5 கூடையவனுடைய பலன்கள். இந்த 5 கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்திலே இருக்கும் பொழுது சுப விரயங்கள் என்பது வீட்டில் ஒரே மங்கள சத்தம். இப்போ டிசம்பர் 31க்குள்ள உங்க தங்கச்சி கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக நடத்திடலாம். டிசம்பர் 31க்குள்ள உங்களுக்கு நடக்கின்ற எந்த சுபகாரியங்களாக இருந்தாலும் நிச்சயம் நடந்துடும். சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடியவர் இந்த குரு பகவான். சுப விரயங்கள். அப்போ 12ஆம் இடத்திலே இருக்கின்ற குரு பகவான் 5, 7, 9 பார்க்கிறார். இதான் பிரதானமா நடக்கிறது. ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை, உங்களுக்கு நாலாம் இடம் யாரு? செவ்வாய். இந்த செவ்வாயை குரு பகவான் பார்த்துடுவார். அப்போ நான்காம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்? உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் ஏற்படும். முக்கியமான நண்பர்களே, இந்த நவம்பர் மாதம் நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் சூரியனோடு சுக்கிரனோடு. அதை குரு பகவான் பார்த்துறார். அப்போ என்ன ஆகும்னா, சூரியன் சுக்கிரன் எல்லாத்தோட சேர்ந்த அந்த குரு பகவான் இந்த நான்காம் இடத்தை பார்க்கும் போது ஒரே ஷாட்ல, ஒரு ஸ்ட்ரைக்கர் தான், ஒரே ஸ்ட்ரைக்கர்ல 2-3 காயின் வந்து இதாகுது, பாக்கெட் ஆகுது. இந்த மாதிரி செவ்வாய் ஒரு பக்கம், சூரியன் ஒரு பக்கம், சுக்கிரன் ஒரு பக்கம். சூரியன் யார்? உங்க ராசி அதிபதி. இந்த அக்டோபர் மாதம் ஃபுல்லாக வந்து செப்டம்பர் மாதம் ஃபுல்லாக கேட்டு சிம்மராசிக்காரங்களை கேட்டால் தெரியும் என்னன்னே தெரியல சார், இனம் புரியாத டிப்ரெஷன், ஒரே டிப்ரெஷன். ராசிநாதன் நீச்சம், உடம்பு வேற வீக்னஸாக இருக்குது, என்னன்னே உடம்புக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, நடந்தால் கூட கூட வருது. இந்த மாதிரி if you are என்ன சொல்றது, ரெண்டு விஷயம் நண்பர்களே, உடம்புக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்போதும் உடம்பு ரொம்ப பெயினாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். சரி, உடம்பை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க, நிறைய வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பயுமே உடம்பு நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே இந்த உடம்போட குணங்கள் தான். இதுக்கு என்ன வேணும்னு முதல்ல உடம்புக்கே தெரியாது. அவராக நினச்சா வேலை செய்வார், அவராக நினச்சா படுத்துக்குவார். ஆனால் அவர் என்ன பண்ணுவாருன்னு அவருக்கே தெரியாது. எல்லாரோட அப்படிதான். ராசிநாதன் பார்த்தீங்கன்னா நீச்சமாகி விட்டார். நீச்சமாகும் போது ஒரு மென்டல் டிப்ரெஷன், டிஸ்ட்ராக்ஷன். அதே மாதிரி இந்த சிம்மராசிக்காரருக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் பாதகாதிபதி ஆட்சி பெற்றதால என்னாச்சுன்னா தேவையில்லாத வம்பு வழக்கு கேஸ் எல்லாம் வரும். பாதகாதிபதி செவ்வாய் ஆட்சிங்கிறதுனால தேவையில்லாத வம்பு வர்ற போற கேஸ் எல்லாம் நம்ம மேலேயே போடுறாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு எங்கேயோ யாருக்கோ நடக்க வேண்டிய கேஸ் எல்லாம் எனக்கு நடக்கிற மாதிரியே பண்ணாங்க. என்னையா நியாயம் இது? இதெல்லாம் நடக்கும். பழைய கேஸ் எல்லாம் தோண்டி எடுத்து திரும்ப ரினியூவல் பண்ணி கேஸ் போடுறாங்க சார். யாருக்கு சம்பாதிக்கிறேனோ இல்லையோ வக்கீலுக்கு சம்பாதிக்கிறேன் சார். அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துக்குரிய புதன் பகவான் வேற மூன்றாம் இடத்துல. இது ஒரு பக்கம் உடம்பு போட்டு படுத்துது, வீசிங் ட்ரபிள்ஸ், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள்லாம் வரும்.
ஸோ உடம்பு மனதும் வீக்கமாக இருக்குது, ஒரே வீக்னஸாக இருக்குது. நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் இதோடு சுக்கிரனோடு சூரியனோடு எல்லாரும் இருக்கும்போது என்ன ஆகுது, இதெல்லாம் ஏற்படுகிறது. இந்த சுக்கிரன் யாரு? 3 10 கூடியவர். இவரையும் குரு பார்த்துடுறார். இப்போ ஐடி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் என்பது ஏற்படும். ஆன்சைட்டுக்கு போகிறது, வெளிநாட்டு வேலை தேடுறது, புதிய கம்பெனியில் ஒரு வேலை கிடைக்கிறது. சார் பழைய கம்பெனியில் நான் வந்து இதாக இருந்தேன், ஃப்ரீலான்சராக இருந்தேன் சார், இப்போ எனக்கு கன்ஃபார்ம் ஜாப் கிடச்சிருக்கு. அது போன்ற விஷயங்கள்லாம் ஐடியில் இருக்கிற ப்ரொஃபஷன்ஸ்லாம் மாறுகிறீர்கள். ஐடி ஜாப்ஸ்லாம் கன்ஃபார்ம் ஆகுது. ஒரு காலத்தில் IT jobs அப்படிங்கிறதுல கலாச்சாரம்லாம் மாறி போய் IT jobs அப்படின்னா ஒரு காலத்தில் தங்க spoon job, golden spoon job தான் IT jobs. இன்றைக்கி IT job அப்படின்னா நம்ம லேத்து மிஷினில் மிஷின் ஓட்டுற மாதிரி ஆயிடுச்சு. யாரை பார்த்தாலும் IT job. நம்ம ஊரில் என்ன பிரச்சனைனா, எது ரொம்ப பிரபலமாகுதோ அது எல்லாரும் பண்ணிடுவாங்க. இப்போ பாருங்கள், எல்லாரும் பைத்தியம் பிடிச்சி ஏஐ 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 இது பின்னாடி சுற்றுறோம். இன்னும் கொஞ்ச நாள்ல ஏஐ ஜோதிடர்கள்லாம் வந்துருவாங்களாம். தெரில, அப்போ நீங்கள் ராம்ஜி ஞாபகம் வச்சுப்பீங்களா தெரில. பட் ஆனால் ஏஐ ஜோதிடர்கள்லாம் வந்துருவாங்க. ஏஐபி மிஷின்லாம் மிஷினே கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆகுமான்னு கூட தெரியல. ஏஐ உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த எதுக்கு சொல்லணும்னா, ஏஐ படித்தவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல பீரியட். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரோபோ, இதெல்லாம் ரொபோட்டிக்ஸ், இந்த அப்பியர் டிஸப்பியர் கான்செப்ட். இங்கே மறைகிறோம், தூத்துக்குடியில் அப்பியர் ஆகிறோம், இங்கே டிஸப்பியர் ஆகிறோம், அங்கே அப்பியர் ஆகிறோம். அந்த மாதிரி உலகம் வேறு பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. குவாண்டம் தியரிலாம் படிக்கும்போது பயமாக இருக்குது. என்ன 1000 மடங்கு சக்தி கொண்ட குவாண்டமுடைய மூளையெல்லாம் கம்ப்யூட்டர்ஸ்க்கு வருது. அப்போது அதெல்லாம் இதை நோக்கிய பயணம், அதை நோக்கி படிச்சிருந்தீங்கன்னா, ஒரு காலத்தில் எல்லாரும் ஜெனடிக்ஸ்னு இதான் சொன்னேன். ஒரு காலத்துலலாம் சித்தாவாக படிச்சுக்கிட்டே இருந்தான். இப்போ பிஎஸ்சி படித்தவங்களுக்குலாம் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வெறும் பிஎஸ்சியாக படித்தாங்க, ஃபிசிக்ஸாக படித்தாங்க. அது ஒரு காலம். அந்த மாதிரி மேக்ஸாக படித்தாங்க. இப்போ மேக்ஸ் டீச்சர்லாம் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு எங்கே, ஏன்னா பாதி மேக்ஸ் இன்ஜினியரிங்கே படிச்சிடுறாங்க, மேக்ஸாக படிச்சிடுறாங்க. அப்போ 3 10 கூடிய சுக்கிர பகவானை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழிலில் பெரிய ஆளாகிறீங்க. சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயமே என்ன அப்படின்னா, இதெல்லாம் எதுவும் கிடையாது, அதெல்லாம் நல்ல விஷயம். உங்களுக்கு ப்ரொமோஷன் வரப்போகுது, தொழில் நல்லா இருக்க போறீங்க. அதே மாதிரி 4ஆம் இடத்தை குரு பார்க்கனா வீடு வண்டி வாகனம்லாம் வாங்க போறீங்க, எல்லாம் நல்லா இருக்கு சார், ரைட்டு, சூப்பர். சனி வேற வக்கரம் பெற்ற சனியை குரு பார்த்து என்ன பண்ணிட்டாரு, அஷ்டம சனியை ரிலீஸ் பண்ணிட்டாரு. அஷ்டம சனி நார்மல் சனியாக மாத்திட்டாரு. கோவமா கத்த வந்த ஒரு கிளைண்ட்டு, அவரை நீங்கள் அப்படியே அன்பாக பேசி அவர் அன்புக்குரிய கிளைண்ட்டாக மாற்றிடுறீங்க. அந்த மாதிரி சிம்மராசிக்கு ஜென்ம எதிரி சனி, அவனை கம்ஃபர்ட் பண்ணி உட்காரு சார், உட்காரு, எதுக்கு கோவப்படுறீங்க, உட்காரு, அமைதியா, பாதாம் நீர் குடிங்க அப்படின்னு சொல்லி சனி பகவான் இப்போ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாரு. யார் சார்? நம்ம பையன் சார் அவன், சனி தானே. அந்த மாதிரி சனி உங்களுக்கு அஷ்டம சனிடா, குரு பார்த்துட்டாருல, அப்புறம் என்ன அமைதியாரு, ஏன் கோவப்படுற கொஞ்ச நேரம் ஏசியை போட்டு விட்றேன் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சனியை கூல் டவுன் பண்ணி உட்கார வச்சுறாரு இந்த குரு பகவான். இந்த குரு பார்க்கும் பொழுது நான் கேட்கும் போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். பட் இதை யோசிச்சு பாருங்க, இந்த அஷ்டம சனி இவன் இம்சை கொடுக்காம இருந்தாலே போதும், நான் நல்லா இருப்பேன். அப்போ இப்போ நம்ம கம்பெனியில் ஒரு பாஸ் சார், இந்த ஆள் 2 நாள் லீவ் போட்டானா போதும் சார், இந்த கம்பெனி அப்படியே தலைகீழாக மாற்றிடுவேன் சார், எனக்கு அவ்வளோ சக்தி இருக்குது சார், இவன் இந்த வேலை பார்க்க விட மாட்டேங்கிறான் சார் போன்ற பிரச்சனைகள்லாம், ஒரு A4 பேப்பரில் ஒரு மார்ஜின் போட விட மாட்டேங்கிறான் சார், அந்த மாதிரி. அப்போ இதெல்லாம் வந்து நல்லது நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் ஒரே ஒரு கெட்டது, 7ஆம் இடத்துல ராகு இருப்பார். 7ஆம் இடத்துல ராகு ஸ்னேக், இது 7ல் வந்து உட்காரவே கூடாது. 7ஆம் இடத்துல ராகு இருந்தால் கிக்கு போதை எல்லாம் வரும், பெண்கள் சகவாசம், X X X X X X எல்லாம் வருவாங்க. எஸ்எல் ஆரம்பிக்கிற ஏல ஆரம்பிக்கிற பெண்கள்லாம் பழகுவாங்க. ஒரே ஆனந்தம் ஆனந்தம் பாடும் அதெல்லாம் பாடாது, தூக்கி போய் மாட்டி விட்டுரும். அதனால் தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏதாவது உங்களுக்குள்ள காதல் இதெல்லாம் வந்ததுன்னா தயவுசெய்து அதெல்லாம் போட்டு என்ன பண்ணிடணும், போகிக்கு எப்படி குப்பையை போட்டு கொளுத்துறோமோ அது மாதிரி கொளுத்தி விட்ருங்க. அதெல்லாம் வேண்டாம். என்ன அப்போது கரெக்டாக குடும்பத்தை மட்டும் பாருங்கள், ஒய்ஃபுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து சமத்தாக இருக்கீங்களோ அவ்வளோக்குள்ள உங்கள் வாழ்க்கை நல்லது. 7ஆம் இடத்து ராகு டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போயிருக்கும். சிம்மராசிக்காரர்கள் டைவர்ஸை ஃபேஸ் பண்ணியே தீர்வீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சும்மா பேச்சுக்காவது நான் உன்னை டைவர்ஸ் பண்ணிடுறேன், நீங்கள் அப்படி பேச்சாவது வந்துடும். அந்த வார்த்தையை முற்றிலும் வழக்கொழிந்து போக வைங்க. சிம்மராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இந்த 2 பேரும் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இளைஞர் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.